இவள் வேண்டாம் என்று ஒதுங்கிக் கொண்டதால் எதுவும் நின்றுவிடவில்லை. விஸ்வநாதனே இவளது பிடிவாதத்தை தகர்க்க முடியாமல் செண்பகத்தின் திருமணத்தை நடத்த வேண்டிய நிலை. எத்தனை நாள்தான் மாப்பிள்ளை வீட்டாரை காக்க வைப்பது? அவர்களுடைய நல்ல மனசு மூத்தவளுக்கு திருமணம் முடிகிற வரையில் பொறுத்திருப்பதாக கூறினாலும் அதற்காக வருஷக்கணக்கில் ஆறப்போடுகிற விஷயமா இது? இத்தனைக்கும் மாப்பிள்ளை கீர்த்திவாசனும் அவனது பெற்றோரும் கூட மல்லிகாவுக்கு பரிந்து விஸ்வநாதனிடம் பேசிவிட்டார்கள். அவரும் அசைகிற ரகமா இல்லை. அவர் அது மட்டும் இல்லை, நடுக்கூடத்தில் துண்டு விரித்து அதை தாண்டி சத்தியமும் செய்தார். நான் என் பொண்ண என் மனசுக்கு தெரிஞ்சே விதவையாக்கி மூலையில உட்கார வைக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த பையனை வேண்டாம்னு சொன்னேன். அதையும் மீறி இவ அவனைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பிடிவாதமா வீட்டு வாசப்படி தாண்டி போனா அவ அம்மா வெள்ளப்படவை கட்டின் மூலையை பார்த்து உட்கார வேண்டி வரும். இது சத்தியம். மல்லிகா அப்படியே உறைந்து போய் நின்றாள். அப்பாவின் சபதத்திற்கு முன்தினம்தான் மனோகர் கோவிலில் அவளை சந்தித்து பேசினான். மல்லி, உங்க அப்பா சம்மதிக்க மாட்டேங்கிறதுக்காக நாம வாழ்க்கையை தியாகம் பண்ணணுமா? அவசியமே இல்ல. வா, நாம ரெண்டு பேருமே வீட்டை விட்டு ஓடிடுவோம். அதாவது ஒரு கோவில்ல வச்சு ஏதாவது என்ன நம்ம ஃபேவரட் கல்யாண பெருமாள் சன்னதியிலேயே மாலை மாத்தி தாலி கட்டிப்போம். மல்லிகாவுக்கும் அவனது வார்த்தைகள் நியாயமானதாகவே பட்டது. மனோகரின் தாய் மல்லிகாவின் தந்தை விஸ்வநாதனைப் போல அத்தனை கண்டிப்பானவள் இல்லை. அவளுக்கு வேண்டியதெல்லாம் தன் பிள்ளையை தன்னிடம் இருந்து பிரிக்காத மருமகள். தான் அது போன்ற பெண் இல்லை என்பதை வெகு சீக்கிரத்தில் உணர்த்த முடியும் என்கிற நம்பிக்கை மல்லிகாவுக்கு இருந்தது. இயல்பிலேயே மனிதர்களை மிகவும் நேசிப்பவள் அவள். தன் பிரியத்துக்குரிய கணவனை 10 மாதம் சுமந்து பெற்றவளிடமா பாரபட்சமாய் நடந்து கொள்வாள்? மனோகரன் சொன்ன போது அவள் சொன்னாள், நான் உங்க கூட வர தயார். ஆனா நான் கல்யாணத்துக்கு சம்மாதிக்காதனால அப்பா எனக்கு பார்த்த மாப்பிள்ளையே என் தங்கச்சிக்கு பேசி முடிச்சிருக்க. இன்னும் 15 நாள் தான் முகூர்த்தத்துக்கு இருக்கு. இந்த சமயத்துல நான் வீட்டை விட்டு ஓடி போனா அனாவசியமா என் தங்கையோட வாழ்க்கை பாதிக்கப்படும் பயப்படுறேன். மனோகரும் இதை ஒத்துக்கொண்டான். செண்பகத்தின் திருமணம் முடிந்த ஒரு வாரத்துக்கு பின் தங்களது எண்ணத்துக்கு செயல் வடிவம் கொடுக்கலாம் என்று தீர்மானித்து அப்படி வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான நாளையும் அவர்கள் ரகசியமாய் தேர்ந்தெடுத்து வைத்தது போக அதை தெரிந்து கொண்டவர் போல விஸ்வநாதன் நடந்து கொண்டார். பார்வதியோ அவரது வார்த்தைகளை கேட்டு பதறி போனவளாய் இரு செவிகளையும் பொத்திக் கொண்டாள். என்னங்க, நம்ம குழந்தைங்க அவ ஏதோ அந்த பிள்ளை மேல ஆசை வச்சுட்டா. நடக்காதுன்னு தெரிஞ்சாலும் மனசு அப்படியே கட்டுப்படுத்திக்க முடியாது இல்லையா? பாவம் தவிக்கிறா. இப்போ அவ கல்யாணமே வேண்டான்னு சொன்னாலும் ஆயுசுக்கும் இப்படியே இருந்துட முடியுமா? இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் எவனாவது ஒருத்தனுக்கு கழுத்தை நீட்டாமலா போறா? அது வரைக்கும் அவ சத்தியமா உங்க வார்த்தையை மீறி எதுவும் செய்ய மாட்டா. நிக்கரியடி சொல்லேன். மல்லிகா வாயை திறக்காமல் சிலை மாதிரி நின்றாள். இதற்குள் சண்பகம் ஓவென அழுதாள். அக்கா, அப்பா பயப்படுற மாதிரி எதுவும் பண்ணிடாத. அம்மாவோட மஞ்சளும் குங்குமமும் பெத்த பொண்ணால பறி போயிடக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணித்தா. நமக்கு முதல்ல பெத்தவாதான் முக்கியம், அப்புறம்தான் மத்தவா எல்லாம்.
சொல்லண்டி, வாயில் என்ன கொழுக்கட்டையா? புடவை முந்தானையால் கண்ணையும் மூக்கையும் அழுந்த துடைத்து கொண்டு சீறினாள் பார்வதி. திக்கி திணறி வார்த்தைகள் பந்தாய் தொண்டை குழியில் சிக்கிக்கொள்ள மெல்ல சொன்னாள் அவள். அப்பாவா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்காத வரைக்கும் நான் ஆயுசுக்கும் இப்படியே இந்த வீட்டிலேயே நிக்கிறேன், போதுமா? அப்பொழுதும் கூட முரட்டுத்தனமான மூர்க்கத்துடன் கர்ஜித்தார் விஸ்வநாதன். நான் உயிரோட இருக்க வரைக்கும் அவ நினைச்சபடி கல்யாணம் நடக்காது, இது சத்தியம். அன்றைக்கு அப்பா சொன்னதை கேட்டு மல்லிகா தேம்பி தேம்பி அழுதாள். இன்றைக்கு அதே அப்பா மகளின் முகத்தை நிமிர்ந்து பார்க்க துணிவின்றி தலையை தொங்க போட்டுக்கொண்டு மௌனமாய் அழுகிறார். அவளுக்கு சிரிப்பு வருகிறது. பாவம் அப்பா என்றுதான் நினைக்க தோன்றுகிறதே தவிர இப்பொழுது அவரின் மீது கோபம் இல்லை. ஆனாலும் அவளைப் போல மனோகரால் அத்தனை சுலபத்தில் விஸ்வநாதனை மன்னிக்க முடியவில்லை. எப்பொழுது மல்லிகாவினால் அப்பாவுக்கு கொடுத்த வாக்கை மீற முடியாது என்று தோன்றியதோ அன்றைக்கே அவன் அவளிடம் சொன்னான், மல்லி, மனுஷனுக்கு கடவுள் நம்பிக்கை வேணும், தன்னம்பிக்கை வேணும். புருஷன் பொண்டாட்டினா ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் அடுத்தவங்கள விட்டுட்டு செத்துதான் ஆகணும். ரெண்டு பேரும் ஜோடியா கைய புடிச்சுன்னு சாகிறது முடியாத காரியம். உங்க அப்பா கணவனும் மனைவியா சேர்த்து வாழற நாட்கள் அதிகமா இருக்கணும்னு நினைக்கிறார். அது பைத்தியக்காரத்தனம். வாழ்க்கைங்கிறது கேலண்டர்ல இல்ல, மனசுல இருக்கு. மனசுக்கு பிடிச்சவனோட ஒரு நாள் சந்தோஷமா வாழ்ந்தாலும் அது பூரணமான வாழ்க்கை தான். இதை புரிஞ்சுக்காம உங்க அப்பா உங்க அம்மாவோட இத்தனை வருஷம் வாழ்ந்து 4 குழந்தைகளை பெத்துட்டதுனால அர்த்தமே இல்லை. அவள் பதில் பேசவே இல்லை. அவனை தடுக்கவோ மறுக்கவோ முயற்சிக்கவும் இல்லை. அவளுடைய மனதில் ஓடுகிற எண்ணங்களைத்தானே அவனும் சொன்னான். வீட்டில் நடந்த அமர்க்களத்தையும் விஸ்வநாதன் அவளிடம் ஆவேசமாய் பேசி பொண்டாட்டியின் தாலியை குறிப்பிட்டு மகளின் பலவீனத்தை தனக்கு சாதகமாய் உபயோகித்துக் கொண்டதையும் மல்லிகா சொல்ல கேட்டு மனோகர் பற்களை நரநரவென கடித்தான். சபாஷ், உங்க அம்மா சுமங்கலியாவே இருக்கணுங்கிறதுக்காக நீ வாழ்நாள் முழுக்க ஆயுசு முழுக்க கன்னியா இருக்கிறதா சத்தியம் செஞ்சு கொடுத்தியாக்கும். இப்பொழுதுதான் மல்லிகா அவனை நிமிர்ந்து பார்த்து சிரித்தாள். இல்ல, நான் அப்படி சத்தியம் செஞ்சு கொடுக்கல. பின்ன அப்பாவோட சம்மதம் இல்லாம அந்த வீட்டை விட்டு அசைய மாட்டேனே தவிர அதுக்காக உங்களை கல்யாணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லலையே. மனோகர் புரியாமல் விழித்தான். அவளோ தன் சேலை முடிச்சிலிருந்து கருகுமணிகள் கோர்த்த மெல்லிய தங்கச் சங்கிலியை எடுத்தாள். செம்பா கல்யாணத்துக்காக நான் பட்டு புடவை வாங்கிக்கல, இந்த சங்கிலி தான் வாங்கிட்டேன். கேட்டதுக்கு புடவை நிறைய இருக்குன்னு சொல்லிட்டேன். இந்த சங்கிலி தான் இப்போதைக்கு நீங்க எனக்கு கட்டுற தாலி. அப்பா வேணுமானா ஜாதகத்தை நம்பிட்டு அலையட்டும், அதுக்காக நான் உங்களை இழக்க தயாரா இல்ல. சரி மல்லி, உன் கழுத்துல இந்த சங்கிலிய போட்டுட்டு நான் பாட்டுக்கு என் வீட்லயும் நீ உன் வீட்லயும் இருக்கிறதா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்போ? மல்லிகா அத்தனை சோகத்திலும் வெட்கப்பட்டாள். என்ன காலம் நம்மளை இப்படியேவா விட்டுடும், பார்த்துட்டே இருங்க. அப்பாவே கூப்பிட்டு நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கத்தான் போறார்.
நினைச்சிட்டு அதுக்குள்ள நமக்கு தலை நரைச்சிடும். நரைக்கட்டுமே, உண்மையான காதலுக்கு வயசே கிடையாதுன்னு நீங்க தானே சொன்னேன். அம்மணி, நான் சொன்னேன் உண்மைதான். ஆனாலும் தலை நரைக்கிறதுக்கு முன்னால வாழ்க்கையை அனுபவிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமோ? அதை எப்படி அனுபவிக்கிறதா உத்தேசம்? தனித்தனியாவா? எல்லாம் எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்கும். நான் மட்டும் ஒண்ணு நிச்சயமா சொல்வேன், உங்களுக்கு நான் தான் பொண்டாட்டியா வரணும்னு நீங்க உறுதியா நினைச்சேன்னா இந்த சங்கிலிய என் கழுத்துல மாட்டுங்கோ. இதனால உங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு இல்ல. இப்படிப்பட்ட ஒப்பந்தத்தால நாமும் சுகப்படாம இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிட்டு அம்மாவையும் திருப்தி பண்ண முடியாம போயிட போறதேன்னு மனசுல ஒரு ஓரத்துல வருத்தம் இருந்ததுன்னா கூட சொல்லுங்க. நான் இதுக்காக கோச்சுக்க மாட்டேன். எனக்கு உங்க சந்தோஷம்தான் முக்கியம். அவன் சற்று நேரம் பதில் பேசாமல் உட்கார்ந்திருந்தான். பிறகு மெதுவாக சொன்னான், மல்லிகா, என்னைக்கு உன்னை பார்த்தேனோ அந்த நிமிஷத்துல இருந்து நீ தான் என் மனைவின்னு தீர்மானிச்சுட்டேன். வெளியுலக வாழ்க்கையில உங்க அப்பா கிட்ட கல்யாணத்துக்கு அனுமதி கேட்டு இருக்கேனே தவிர மனசுக்குள்ள உனக்கும் எனக்கும் முதலிரவு முடிஞ்சு 3 மாசம் ஆயிடுத்து. என் கற்பனை மல்லிகா 50 நாள் முழுகாம இருக்கா. டாக்டர்கிட்ட இன்னும் 2 நாள் அழிச்சுன்னு போவேன். சி போங்க, என்ன உளறல் இது. நீ உளறல்னு நினைச்சாலும் சரிதான், இப்போ உன் கழுத்துல தாலிய கட்டுதுங்கிறதுக்காக 2ஆம் தடவை ஏற்கனவே மனசுக்குள்ள கட்டிட்டேன். அவன் அவள் கையில் இருந்த சங்கிலியை வாங்கி அவளது கழுத்தில் அணிவித்தான். கோவில் தோட்டத்தில் சிறைப்பட்டிருந்த மயில் கவர்ச்சியே இல்லாத குரலில் அகவ யாரோ யாரிடமோ சொல்லிக்கொண்டே போனார்கள். இது எதுவுமே மனுஷ முயற்சி இல்லடி. ஒருத்தன் தலைவிதியை மாத்த நாம யாரு? கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். மல்லிகா மனோகரை பார்த்து புன்னகைத்தாள். சரி, நாம நிஜமாவே தம்பதி ஆயிட்டோம். அப்பா மனசு குளிரும்படி நடந்துட்டு அவரே உங்களை மாப்பிள்ளன்னு கூப்பிடும்படி நடந்துப்பேன். இப்போ உங்க வீட்டுல என்ன சொல்ல போறேன்? அவன் அவளது விரல்களில் பதிந்திருந்த மருதோண்டி சிவப்பை பார்த்தபடியே சொல்கிறான். உன் கழுத்துல இந்த சங்கிலிய போடுற வரைக்கும் நீ எனக்கு பாதி உரிமையத்தான் தந்திருந்த. இப்ப நீ எனக்கு முழு உரிமையும் தந்துட்ட. புருஷங்கிற உரிமையோட நான் எப்ப வேணும்னாலும் உன் வீட்டு கதவை தட்டி புறப்படு என்னோடன்னு அதட்ட எனக்கு உரிமை இருக்கு. மல்லிகா மருட்சியுடன் அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். அவனோ கலகலவென சிரித்தான். அசடு, பயந்துட்டியா? நான் அது மாதிரி எல்லாம் பண்ணிட மாட்டேன். கூடுமான வரைக்கும் சுய கட்டுப்பாடுடன் இருப்பேன். இருந்தாலும் எங்க அம்மா மறுபடி மறுபடி கல்யாண பேச்ச ஆரம்பிச்சா என்னால தாங்க முடியாது. அனாவசியமா அம்மா மேல எரிஞ்சு விழுவேன். அதனால கொஞ்ச நாளைக்கு மாத்தல் வாங்கிட்டு வடக்கு எங்கேயாவது போயிடலான்னு பாக்குறேன். அம்மா இந்த ஊரை விட்டு நகர மாட்டா. அப்போ நான் உங்களை எப்படி பாக்குறது? 2-3 மாசத்துக்கு ஒரு தடவை வருவேன் மல்லி. உன்னை பார்க்காமலும் என்னால இருக்க முடியாது. அவன் பெண் பிள்ளை போல குலுங்கி அழுதான். விஸ்வநாதனுக்கு முதல் அடி விழுந்தது செண்பகத்தினால்தான். 10 பொருத்தம் பார்த்து இவர்களை தம்பதியாக்கினால் 16 பெற்று நிறைந்த வாழ்வு வாழ்வார்கள் என்று ஜோதிட நிபுணர்கள் கணித்துக் கொடுத்த வாழ்க்கை.
அவள் கணவன் 6 மாதங்களில் பொய்யாக்கினான். அவன் ஆபீஸுக்கு ஸ்கூட்டரில் செல்லும் வழியில் அசுர வேகத்தில் வந்த தண்ணீர் லாரி மோதி ஸ்தலத்திலேயே மரணமடைந்தான். செண்பகா மட்டுமில்லை, மல்லிகாவும் கடைக்குட்டி பத்மாவும் பேச்சிழந்து நின்றார்கள். விஸ்வநாதன் பித்து பிடித்தவர் போல ஆகிவிட்டார். பார்வதியோ படுத்த படுக்கையில். ஏகப்பட்ட பணத்தை வாரி இறைத்து நடத்திய கல்யாணத்துக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விட்டது. மகன் போன துக்கத்தில் இருந்த கீர்த்திவாசனின் பெற்றோருக்கு மருமகளை கண்டாலே வயிறெறிந்ததில் வியப்பில்லை. அப்பவே சொன்னோம், முதல்ல மூத்தவளுக்காக பேசி அப்புறம் ரெண்டாவது அந்த மனுஷர் தலையில கட்டினப்பவே நான் வேண்டான்னு தான் தடுத்தேன். என் பிள்ளையும் அவன் அப்பாவுமா சேர்ந்துதான் என் வாயை அடிச்சிட்டா. மூத்தவளை கட்டியிருந்தா என் மகனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. அது எப்படி ஒரு ஜாதகம் 2 பொண்ணுக்கும் ஒரே மாதிரி ஒத்து போகும்? பிள்ளைய பெத்தவ கதற செண்பகம் தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு பிறந்த வீட்டுக்கு வந்து நிரந்தரமாய் தங்கிவிட்டாள். இந்த முறை மல்லிகாவை சந்திக்க வெகு ஆவலோடு வந்த மனோகரன் செய்தி கேட்டு இடிந்து போனான். என்ன மல்லி இது, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? இப்ப செண்பகத்தை என்ன செய்ய போறார் உங்க அப்பா? அவர் என்ன பண்ணுவார்? இத்தனைக்கும் பிறகும் ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோசியர்கிட்டத்தான் ஓடுறார். மறுபடி கல்யாணம் பண்ற உத்தேசம் ஏதாவது இருக்கா? போதுமே, அத்தனை தூரத்துக்கு அவர் மனசு இன்னும் விசாலப்படல. பொண்ணை பார்த்து நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு அழறார். நீ மெதுவா சொல்லி பார்க்க வேண்டியதானே? போதும், எப்ப நான் அவர் பேச்ச கேட்கலையோ அப்ப இருந்தே எனக்கும் அவருக்கும் பேச்சுவார்த்தையே அத்துப்போச்சு. செண்பகத்துக்கிட்டையாவது எடுத்து சொல்லேன். பழச நினைச்சுக்கிட்டே எத்தனை நாளைக்கு தான் மூலையில முடங்கி கிடக்க முடியும்? குறைஞ்சபட்சம் மேற்கொண்டு படிக்கவா செய்யலாமே, மனசு கொஞ்சம் அமைதியார வரைக்கும். ஆனால் செண்பகம் இது எதையும் செய்யவில்லை. மூலையில் படுத்து படுத்து அழுதாள். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் இப்படி அவசரப்பட்டு தன் வாழ்க்கையை பாழாக்கிய தகப்பனை வாய்விட்டு திட்டி தீர்த்தாள். அதுவும் அம்மாவிடம் அப்பாவை பற்றி கரித்து கொட்டினாள். பாத்தியா, பெரியவ கெட்டிக்காரி, தப்பிச்சுட்டா, நான் கிடந்து மாட்டின்ட்டேன். மல்லிகா அந்த மனோகரனை கட்டிட்டா வெள்ளச்சேலை கட்டின்னு வீட்டோட வந்து உட்கார்ந்துருவான்னு சொல்லித்தானே வேண்டான்னு மறுத்தார். இப்ப ஏன் நிலைமை என்னவா? முதல்ல இவர் ஜாதகத்தை பார்க்க சொல்லு. ஒரு பொண்ணு கன்னியா, ஒருத்தி விதவையா, இன்னொருத்தி வாழாவட்டியா தான் இருக்கணும்னு இவர் ஜாதகப்படி இருந்திருந்தா நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லு? என்ன பாக்குற? நான் பேசினா தலை சுத்துறதா, மயக்கம் வருதா? பயப்படாத, செத்துட மாட்டேன். உன் ஜாதகப்படி உனக்கு இப்ப போராத காலம்தான் ஜோசியர் சொல்லியிருக்காராம். அப்பாவை வழி அனுப்பிட்டதான் நீ போவியாம். இதுவும் அந்த ஜோசியர் சொன்னதுதான். ஆக மொத்தம் எப்படியும் உனக்கும் வெள்ளச்சேலை தான். அப்படி இருக்கப்போ எதுக்காக மல்லிகாவை பயமுறுத்திருக்கணும்? மகளின் வார்த்தைகளை தாங்க முடியாமல் கணவர் படும் பாட்டை கண்டு சகிக்க முடியாமல் படுத்த படுக்கையாகிவிட்ட பார்வதி உயிரை கையில் பிடித்து கொண்டுதான் இருந்தாள். விஸ்வநாதன் மல்லிகாவிடம் மன்னிப்பு கேட்க நினைத்தாரோ இல்லையோ, அவளது முகத்தை நிமிர்ந்து பார்க்கவும் துணிச்சலின்றி வளைய வந்து கொண்டிருந்தார். போதாத காலம் வந்தால் கட்டியிருக்கும் அரை துணிக்கு கூட கேடு வரும் என்பார்கள். விஸ்வநாதனின் போதாத காலம் ரிட்டையர் ஆவதற்கு இன்னும் சில வருடங்கள் இருந்தாலும் ஆபீஸில் அவரது கவனக்குறைவினால் 1,80,000 ரூபாய் கணக்கில் வராமல் நழுவ, அந்த பணத்தை கட்ட அவர் கையில் பணம் இல்லாததினால் முன்கூட்டியே ஓய்வு பெற்று கையில் கிடைத்த இன்சூரன்ஸ் மற்ற சேமிப்பு பணத்தை எல்லாம் தொலைந்த பணத்துக்கு ஈடாக கட்டிவிட்டு துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு வீட்டோடு உட்கார்ந்து விட்டார். அந்த நிலையில் மனோகரனே மல்லிகாவிடம் சொன்னான், இப்ப நம்ம விஷயம் முக்கியமில்ல மல்லி, உங்க அப்பா கையில காசு இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கார். செண்பகம் மேல படிக்கவும் மாட்டேங்கிறா, வேலைக்கும் போக மாட்டேங்கிறா, சின்னவோ படிக்கணும். உன் தம்பி இப்பதான் 8ஆம் கிளாஸ். எல்லாத்துக்கும் மேல உங்க அம்மாவுக்கு வேற உடம்பு ரொம்ப மோசமா இருக்கு. செலவுக்கு பணம் இல்லாம உங்க அப்பா எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டு செட்டியார்ட்ட 10,000 ரூபா 10 வட்டிக்கு வாங்கியிருக்கார். இதெல்லாம் பாக்குறச்சே நீ கொஞ்சம் நாளைக்கு ஏதாவது வேலைக்கு போய் இப்போ உதவுறதுதான் உதவி இருக்கட்டும், சின்னவ கல்யாணம் வரைக்கும் சமாளிப்போம். அன்று மல்லிகா வாய் மூடி நின்றாள். இதற்கு பிறகு பத்மா பள்ளியில் படிக்கும் போதே அதே தெருவில் வீடியோ கடை வைத்திருந்த இளைஞனை காதலித்து ரகசியமாய் கல்யாணம் செய்து கொண்டு நின்றாள். அடிப்பாவி, என்னடி இப்படி செஞ்சுட்டு வந்து நிக்கிற? பார்வதி அலற அவள் வெகு நிதானமாய் பதில் சொன்னாள். ஆமா, அப்பாவை நம்பின்னு இருந்தா 2 அக்காவுக்கும் நடந்த கதை தான் எனக்கும் நடக்கும். அதை விட என் வாழ்க்கையை நானே தேர்ந்தெடுத்துக்கிறது உத்தமம் பாரு. அதான் இனிமே என் ஒருத்திய பத்தியாவது கவலைப்படாம இருங்கோ. பார்வதி கவலைப்பட்டு இனிமேல் தீராது என்பதாலோ என்னவோ ஒரேடியாக போய் சேர்ந்து விட்டாள். இத்தனைக்கு பிறகு வயதான அப்பாவையும் சுபாவத்தில் நல்லவளானாலும் காலத்தின் கட்டாயத்தினால் கணவனை இழந்து தனிமரமாகி எதற்கெடுத்தாலும் அழுது ஆர்ப்பாட்டம் செய்யும் தங்கையையும் வைத்துக்கொண்டு இத்தனை நாள் சமாளித்த மல்லிகா இன்றைக்குத்தான் தனக்கு வேலை வந்தது என்று காத்திருக்கிறாள். ஆமாம், சூர்யாவின் கல்யாணத்துக்கு முன்னாலேயே மனோகர் மல்லிகாவை அழைத்து சொல்லிவிட்டான். மல்லிகா போதும், இனிமே உன் தோள்ல இருக்க சுமைகளை இறக்கி வைக்கலாம்னு நினைக்கிறேன். சூர்யா கல்யாணத்தை பண்ணிட்டு கோயம்புத்தூருக்கு மாத்தல் வாங்கிட்டு போலான்னு இருக்கானா புது பொண்டாட்டியோட. அதனால அப்பாவையும் செண்பகத்தையும் நெவர். எத்தனை நாள் பொறுப்ப மல்லிகா, உனக்கு 40 வயசாருது, அதை விடு. நமக்குள்ள வயசு ஒரு பொருட்டே இல்லைனாலும் ஒருத்தி சுமக்க தயாரா இருந்தா எல்லா சுமையும் அவ தலைக்குத்தான் வருங்கிறத பார்த்தாச்சு. யோசிச்சு பாரு, செண்பகத்துக்கு அப்படி ஒரு இழப்பு வந்திருக்க வேண்டாம், வந்துடுத்து. அவ வேற வேற ஒரு கல்யாணமாவது பண்ணிட்டு இருக்கணும், இல்ல தான் வரைக்கும் ஏதாவது உபயோகமான உத்தியோகமாவது பண்ணிருக்கணும். ரெண்டும் இல்ல. ஒருத்தி சம்பாதிச்சு போட்டா 1000 குத்தம் சொல்லிண்டே எத்தனை நாளைக்கு தான் உட்கார்ந்து சாப்பிடுவா? சூர்யா கல்யாணம் முடிஞ்ச கையோட முடிஞ்ச அன்னைக்கு சாயந்தரமே உங்க அப்பாட்ட சொல்லிட்டு நாம கிளம்பலாம்னு நினைக்கிறேன் மல்லி. கும்மென வெட்கமும் பயமும் வந்து சூழ்ந்து கொண்டது மல்லிகாவுக்கு. இத்தனை வயசுக்கு மேல் இதை சொன்னால் கேட்பவர்கள் சிரிக்க மாட்டார்களா என்கிற தவிப்பு ஒரு புறம், சூர்யா கவனிக்காவிட்டால் அப்பா செண்பகத்தின் நிலைமை என்னாகும் என்கிற கவலை ஒரு புறம். ஆனாலும் யோசித்து பார்த்தால் இனிமேலாவது நமக்கென்று வாழ்ந்தே ஆக வேண்டும் என்றே தோன்றுகிறது அவளுக்கு. மனோகரிடமும் சொல்லிவிட்டாள், சூர்யாவின் திருமணத்தன்று மாலை வந்து அழைத்து போகச் சொல்லி. இதோ கல்யாண சத்திரத்தின் புழுக்கத்தில் இருட்டில் செண்பகாவின் நிஷ்டூரத்துக்கு நடுவில் புத்தம் புதிய மணப்பெண் போல் புதுசாய் பூத்த பூ போல அவள் காத்திருக்கிறாள். வாசலில் குரல் கேட்கிறது.
வாங்க, நீங்க மனோகரன் என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து என்று மனோகரன் விஸ்வநாதனிடம் தயங்கபடி சொல்ல, வாங்க என்று விச்சு வாயை திறக்கவும் மல்லிகா தன் வயதை மறந்து துள்ளி எழுந்திருக்கவும் சரியாக இருந்தது.